உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நூற்று ஐம்பத்தி ஏழை நாம் தொட்டு கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க. முதல்ல kadaga rasi நிறைய உங்களை பத்தி சொல்லியிருக்கோம். அறிதல், புரிதல், தெளிதல், குணங்கள், நற்குணங்கள் எல்லாம். அதாவதுங்க, நம்மளுடைய ராசி என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு வேலையை செய்யுது. வேலையை யார் செய்வா? ராசி தான் செய்யுது. ஒரு அருவாளை கையில கொடுத்து பாருங்க, ஒரு விவசாயத்துக்கு ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா அதுல ராசியினோட குணங்களை தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியை எப்படி வெட்டுது, அழகா எடுத்து பிளானா ஒரே போடு. அதே மாதிரி ரிஷப ராசி அதை கலை அம்சத்துடன் கூடிய அதை எப்படி வெட்டணுங்கிறது பிளான் பண்ணி, இதே மிதுன ராசி வெட்டுறதுக்கு ரெண்டு ஆளை கொண்டு வந்து கரெக்டாக காசை கொடுத்தோம்னா வெட்டி கொண்டு வந்து போட்டு போயிடுறேன். அது மாதிரி kadaga rasi என்ன செய்யுது, முன்பின் யோசிக்காமல் உடனே வெட்டிடும். அது பிளானிங் கிடையாது, அது ப்ரோக்ராம் பண்ணுறது இல்லை. அது மேலே எங்கே விழும், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி சக்கர வியூகம்லாம் வகுக்கிறது இல்லை. நீங்கள் இதையே உதாரணமாக எடுத்துக்கொண்டு இதை செய்யாதீங்க அப்படின்னா என்ன, ஸ்பாட் டெசிஷன், உடனடியாக முடிவுக்கு வராதீங்க. ஒருவர் வேகமாக வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்டு அழுறாரு, இப்பவே வேணும், இப்பவே உடனே உடனே இப்பவே கொடுத்துருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், உயிருக்கே ஆபத்து. நடிக்கிறான், அவன் நடிக்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியல. டப்புன்னு உடனே இதுக்கு பேர் தான் தாய் அன்பு நிறைந்தது. சந்திரன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், போய் பாருங்க. அன்பை தருவது சந்திரன், அன்பை அள்ளித்தரும் சந்திரன். ஆக அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய kadaga rasi நேயர்கள் எதிராளிகளுடைய ஆன் the ஸ்பாட்ல ஒரு கஷ்டம், அதே மாதிரி ஒரு விபத்து, அந்த விபத்து நடந்துருச்சு, அந்த இடத்துல கடக லக்கணமோ ராசியோ உடனே போய் நின்றுவாங்க. நின்று அங்க உடனடியாக உதவி செய்வாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம். ஒரு சம்பவம் உண்மைதானா அதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு செயல்படுங்க. அடுத்தது இதை செய்யாதீங்க. முதல்ல என்னன்னா, ஒரு காலகட்டத்துல டென்ஷன் ஓவர் ஆகி கையில இருந்த ரிமோட்லாம் போட்டு உடைச்சிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப விலை உயர்ந்த செல்போனு அதையெல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆணோ பெண்ணோ குழந்தையோ பெரியவர்களோ எமோஷனல், உடனடியாக மூக்கு மேல கோபம் வந்துடுது, அதை குறையுங்க. அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க. எது, ஒரு இடத்துல போன உடனே அங்க படபட படபடன்னு அந்த புது இடமா இருந்தாலும் அங்க உள்ள மனிதர்கள்கிட்ட விரைவில் நீங்க அட்டாச்மெண்ட் ஆயிடுறீங்க.
ஒரு ரயில் சிநேகிதம் அப்படின்னா kadagam. அந்த ஸ்பாட்டில் அங்கே எல்லாரையும் கவர்ந்துருவாங்க. கடக லக்கணமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், அனைவருக்கும் இவரை பிடிக்கும். அதனால என்ன ஆகும், எனக்கு தெரிஞ்சு ஒரு மிஸ்ஸர் கால், இது ராங் கால் வந்து அதுல kadagam ராங் கால்குள்ளாரியே போய் அவங்கள விடாம பிடிச்சா பழகுவோம், பிடிக்கலன்னா விட்டுருவோம்னு சொல்லி பழகி அவர் கூட வந்து அவங்களுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்டு கடைசியில் இருந்த காசு அவங்களும் உதவி பண்ண போய் கடைசியில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு அப்புறம் சுவிட்ச் ஆஃப் சொல்றார் ஒருத்தர் தன்னுடைய அனுபவத்தை. இத்தனைக்கும் நல்ல முக்கியமான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய kadagam. நமக்கு எதுக்கு சார் கழுவுற மீன்ல நழுவுற மீன் ஆட்டம் ஒரு ராங் கால் வந்துச்சு. ராங் கால் வந்தால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய ராசிக்கு நான் எப்படின்னாக்கா, இல்லைம்மா உங்கள்கிட்ட தான் கால் முதல்ல வந்து வந்ததுங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கே தேடக்கூடிய ஆள் நான் இல்லை, என் பேர் சுவாமிநாதன், திருப்பூரில் இருக்கேன், நீங்கள் ஃபோனை கட் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த கடகமாக இருந்ததுனாக்கா, ஹலோ சொல்லுங்கள் சொல்லுங்கள், யார் யார், எங்கேருந்து எங்கேருந்து எங்கே எங்கேருந்து கூப்பிட்றீங்க முதல்ல நீங்கள், அந்த பேச்சே பட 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 படப்படன்னு இருக்கும் அந்த க kadagam ஆயில் நட்சத்திரம்லாம். அதை விட்டுற வேண்டியதானே. அதுக்கப்புறம் அது எந்த ஊர் உங்களுக்கு, ஓ அங்கே நான் வந்திருக்கேனே, ஆமாம் ஸ்ரீவில்லிபுத்தூரா, ஆமாம் அந்த ஆண்டாள் கோயிலுக்கு வந்திருக்கேன், அதுக்கு இப்படிலாம் பேசி பேசி போய் கொஞ்ச நேரத்தில் உங்களோட மிங்கிளாகி பழகி இதை செய்யாதீங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். கடக ராசி பொறுத்தவரை உடனடியாக முகவரியை கொடுப்பது, செல்போனை கொடுப்பது, செல்போனை போட்டு உடைப்பது, கோபத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறது, உடனடியாக உஷ்ணமாகிறது, உடனடியாக எமோஷனல் ஆகி அழுறது, உடனடியாக ஆன் the ஸ்பாட்டில் முடிவு எடுக்கிறது. யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய பாத்திரம் அறிந்து பிச்சை இடுனாங்க, கேட்ட உடனே எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில சிறப்பாக இருக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழாவது கேள்வி பதில் நிகழ்ச்சி இருபத்தி நாலு பிப்ரவரியில நம்ம படப்பிடிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல best five tips you can win மீன ராசியை பார்த்துட்டு ஒருத்தர் சூப்பர் சார் ட்ரீம் சொல்றாரு. சூப்பர் சார், ரைட். இது எதுக்காக ஐந்து டிப்ஸை நான் கொடுத்து உங்க வாழ்க்கையில உங்களை இப்பதான் பாருங்க, இதை செய்யாதீங்க கடகராசிக்கு பேசியிருக்கேன். உடனே இவர் சொல்றாரு, இந்த அஞ்சு பெஸ்ட் டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லானது தானே. வாழ்க்கையில நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி உங்களை உங்கள் மூலமாகவே உயர்த்துவது என்னுடைய உன்னத நோக்கம். அதை விடுத்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்கள், போனீங்கன்னா குபேரன் ஆயிடுவீங்க, நீங்க இந்த கோயிலுக்கு போகாதீங்க திவால் ஆயிடுவீங்க.
இதை செய்யுங்க, உங்களுக்கு புதையல் கிடைச்சே தீரும். அது போன்று எனக்கு பேச தெரியவில்லை. ஐந்து டிப்ஸை கொடுத்துட்டேன். புத்தர் என்ன செஞ்சார்? அஷ்டாங்க மார்க்கத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. நீ வாழ்க்கையில் முன்னேற எட்டு வழிகள், நான் ஐந்து வழிகள் எனக்கு தெரிஞ்சது. ஒவ்வொருடைய ஜோதிடருடைய நோக்கங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவரை சீரும் சிறப்புமாக வாழ்க்கையில் வந்து அவரை மேன்மை நிலையை நோக்கி எடுத்து செல்வதுதான். ரைட். அவரே தான் பார்த்துட்டு கனெக்ட் கனெக்ட் the universe மீனராசி நைஸ் சார்னு போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் சாமி. நவீன், ragukedhu சுத்த ஜாதகம் வெசல்ஸ் ragukedhu ஜாதகம் சேர்க்கலாமாங்கிறத விளக்கம் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு டுவெல் டேஸ் முன்னாடி, வணக்கம் ஐயா, எனக்கு விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம், பெண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரம் kadagam ராசி, பெண்ணுக்கு எட்டில் செவ்வாய் உள்ளது, என்ன லக்கணம் போடலை என்று கூறுகிறார்கள். எனக்கு ragukedhu திசை நடக்கிறது என்று. ragukedhu திசை நடக்காது சாமி, ragukedhu தோஷம் இருக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. நாங்கள் திருமணம் செய்ய தடையாக இருக்கிறதுங்கிறார். டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் போடுங்க. பொதுவாக ஒன்று தெரிஞ்சுங்க, விருச்சிக ராசி kadaga rasi ஒன்றை ஒன்று ஈர்க்கும் வசிய ராசிகள். மீனம் kadagam விருச்சிகம்லாம் ஒரே ஜோனல். நீர் தத்துவம், பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவம். உங்களுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும், நல்ல ஒற்றுமை இருக்கும். இந்த செவ்வாய் தோஷம்லாம் அப்படியே கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ragukedhu தோஷம் விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவுமே டவுன்லோட் ஆயிடும், அதுவும் கீழாயிடும். என்னை போன்ற ஜோதிடர்கள் வருங்காலத்துல நிறைய வரும்போது உண்மையை எடுத்து உலகத்துக்கு உணர வைப்பார்கள். ragukedhu தோஷம் என்பது நூல்களில் இல்லை, செவ்வாய் தோஷமும் இல்லை, மூல நூல்களிலும் இல்லை. இந்த ragukedhu தோஷங்கள் எப்படி வந்தது? இது போன்ற இன்னும் பல தோஷங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு மனிதன் சந்தோஷமாக பிறந்த காலத்திலிருந்து மரணிக்கும் வரை வாழ்ந்து கொண்டு வாழ்கிறானா என்றால் அவன் ஞானியாகத்தான் இருக்க முடியும். ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் அவங்களுக்கு ஜாதகமே பார்க்க வேண்டாம். பலதீபை என் நூல்ல சொல்லுது. எப்பெல்லாம் லோகாயுதத்துக்குள்ளார வந்து அவன் இந்த உலக வாழ்க்கையை நுகர ஆரம்பிக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் பிரச்சனையும் துன்பங்களையும் எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறான். அப்பொழுது ஒரு தோஷங்களை எடுத்து சொல்லுவோமே ஆனால் அது அப்படியே எடுபடும். அப்படி உருவானதுதான் இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில பல காதலர்கள் திருமணம் செய்ய முடியாமலும் பல ragukedhu தோஷம் என்று சொல்லி அவர்களுக்கெல்லாம் அதே தான் சேர்க்கணும்னு பல ஜோதிடர்களும் யூடியூப்ல சொல்லி நியாயப்படுத்தி ஒரு தவறை ஒரு பொய்யை ஒன்பது பேர் சொல்லிவிட்டால் அது இந்த உலகத்தில் மெய்யாகிவிடும். ragukedhu எங்கிருந்து வந்தது? இப்ப சமீப காலத்துல வந்தது, புரோக்கர்கள்ட்ட இருந்து வந்தது. மேட்ரிமோனியில பாருங்க, ragukedhuக்குன்னே தனி இது வச்சிருப்பாங்க. ragukedhu இருக்கா இல்லையா, செவ்வாய் இருக்கா இல்லையான்னு. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுங்க சாமி. நவீன், ஏதாவது டவுட்னா என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்டு அவர் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, பேசுவோம். ragukedhu சுத்த ஜாதகம். ragukedhu சுத்த ஜாதகம். என் அனுபவத்தில் ragukedhuக்கு ragukedhu கட்டினவங்க தான் சில சிலர் வந்து நியாயப்படுத்தி வாழ்ந்தாலும் பலருக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கு. சரி, ragukedhuக்கு சுத்த ஜாதகம் கல்யாணம் பண்ணாலும் அது ஒரு வகையான டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். யாருக்கு? ragukedhu இல்லாதவங்க சைலண்டா அமைதியா இருப்பாங்க, இருக்கிறவங்க ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டுமே சுத்த ஜாதகம், அங்கேயுமே சிக்கல் இருக்கு. எப்படி இருக்கு? அது பாட்டுக்கு சிவனேன்னு அது வேலையை பார்த்துட்டு இருக்கு, இது பாட்டுக்கு இது சிவனேன்னு இது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. எந்த இடத்துலையும் ஆர்குமெண்ட் கிடையாது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிடையாது. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பாருங்க, ragukedhu பிளஸ் ragukedhu, ragukedhu சுத்த ஜாதகம், சுத்த ஜாதகம் சுத்த ஜாதகம், மூன்று பேருக்குமே ஒரு ஆண் பெண் என்ற அடிப்படையில், ஆண் பெண் என்ற ஆப்போசிட் செக்ஸ் அடிப்படையில் கருத்துக்கள் வேற்றுமை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஃபிஃப்டி பர்சன்ட் டைவர்ஸ், காதல் திருமணமும் ஃபிஃப்டி பர்சன்ட் டைவர்ஸ். அமெரிக்காவில் ஒரு சர்வே எடுத்தாங்கன்னு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் பேசியிருக்கேன். அது வர்றவங்கள்ட்ட கேட்டால் நம்ம எல்லாம் யாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, சார் நம் மனமொத்த தம்பதிகளாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக பதினஞ்சு பேர் ஓட்டு போடுறாங்க. மீதி எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலர் வேற வழி இல்லாங்க வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்கிறாங்க. ஆண் என்றும் பெண் என்றும் எப்பொழுதும் ஒன்று சேராத இனம் இல்லையா? அவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்க்கை நடத்துகிறார்கள். இதெல்லாம் நிறைய பேசுவோம். விஜயகுமாரி அவங்க என்ன கேட்குறாங்க? சார் பதினாறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு time six forty seven. Okay, Ashwini லக்கணம் மிதனம் கொடுத்துட்டாங்க. Recently loss of finance, how can I correct it, please suggestion solutions. ஏன் இவங்களுக்கு திடீரென்று இவ்வளோ லாஸ் ஆச்சு, நஷ்டமாச்சு ஃபைனான்ஸு? இது அவங்கள தான் நினைக்கிறேன். பதினாறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு பதினெட்டு நாற்பத்தி ஏழு.
Ashwini நட்சத்திரம், மேஷம் ராசி, மிதுன லக்கணம், ராகு திசையில் குரு புத்தி, ராகுவின் அந்தரம். ராகு என்ற ஒரு திசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பம். ராகு இருக்கிறது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஸ்டார். சுக்கிரன் அப்படிங்கிறது ஆறாம் பாவகத்துல இருக்கு. விரையாதிபதி ஆறாம் இடம். இவங்க ஜாதக அடிப்படையில லக்னாதிபதியும் கடங்காரனுடைய ஸ்தானத்துக்கு போயாச்சு. லாஸ் ஆஃப் ஃபைனான்ஸ், பணம் விஷயத்துல இவங்க போன பாதைகள் வந்து கரெக்டானது தான். ஒன்னே ஒன்று, லக்னத்தில் ராகு, லக்னத்துல கேது, ஏழில் ராகு இருந்து திசை நடக்கும் பொழுது அவர்கள் பேராசையினால ஈர்க்கப்பட்டிருக்கலாம். அதே நேரத்தில் அவர்கள் என்ன தொழில் செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல ராகு அப்படிங்கிற அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணேன். ராகு நூற்றி எண்பதாவது டிகிரியில் இருந்தோ லக்ன புள்ளியிலே இருந்தோ திசை நடத்தும் பொழுது அது வந்து ச இவங்களுக்கு லக்னத்துக்கு அஞ்சு குடையவன் சுக்கிரன் சாரம். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு எப்போதுமே ஒன்றை ஈர்க்கக்கூடியது. ராகு பேராசை, ஏதாவது ஒரு வகையில் ஈர்க்கப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க ஏமாந்துருக்கலாம். லக்னத்தில் கேது இருக்கிறதுனால ரகசியமான பிளானட் இது, சீக்ரெட். ஆக என்ன செஞ்சாங்கங்கிறத ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஜாதக ரீதியாக நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கிறத வச்சு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். எதனால் நஷ்டம் ஏன்? பேராசையினால் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள். நஷ்டம் ஏற்பட்டது ஏன்? ராகுனுடைய திசை வந்துங்க எல்லாருக்குமே சக்சஸ் பண்ணாது. அது ராகுவை நல்லா புரிஞ்சுங்க, அது ஒரு எதிர்மறையான பிளானட். அது நம்பர் டூ. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ராகு அப்படிங்கிறது வந்து நம்ம உண்மையாக சொல்ல போனாக்கா தனுசு ராசி, தனுசு ராசிக்காரங்களுக்கு ராகு திசை யோகத்தை கொடுக்குமான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கும்போது அதில் என்ன சொல்லியிருப்போம்னா, ராகு திசை யோக திசையா அப்படிங்கும்பொழுது யார் யாருக்கெல்லாம் யோகத்தை செய்யும் அப்படின்னா இறங்கி வேலை செய்யணும், எதையும் யோசிக்கக்கூடாது, பெரிய பெரிய பிளான்கள் திட்டங்கள் போடணும், நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி நம்பர் டூ பிஸ்னஸ் இதெல்லாம் எல்லாம் வரும். ஏன்னா இவங்களுக்கு குரு வீட்டு ராகு, கோதண்ட ராகுன்னு அதுக்கு சொல்லுவாங்க. பட் இவங்க என்ன பண்ணியிருக்குன்னா, இவங்க மேச ராசிக்காரங்க, தொழில் வகையில் ஏதாவது இறங்கி இருந்திருக்கலாம். ஒன் டு ஒன் பேசலாம், கூப்பிடுங்க. தமிழ் செல்வி வணக்கம் சார், மதுரை. என்னோட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அல்லது பிரைவேட் வேலையா, தொழில் பண்ணலாமா? My work very confusions. ஏன் போய் இவ்வளோ குழப்பிக்கிறீங்க? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்ன ஒர்க்கு பண்ணலாம்னு. வேலை வந்து எல்லா ராசிக்காரங்களும் வேலை பார்க்கலாம், எல்லா துறையிலுமே இருப்பாங்க. மருத்துவர்கள், இப்போ ஜோதிடர்கள்னா பன்னெண்டு ராசிலையும் ஜோசியர் இருப்பாங்க. அதனால ஜாதகப்படி என்ன வேலை பார்க்கலாம்ங்கிறது கேட்காதீங்க. என்ன வேலை பார்க்கலாம், என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருபத்தி ஒன்பது எட்டு தொண்ணூத்தொம்போது இருபத்தி ஒன்பது எட்டு தொண்ணூத்தொம்போது பதினேழு நாற்பத்தி நாலு. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம் ராசி, மகர லக்கணம். நீங்க அரசு உத்தியோகத்துக்கு உண்டான கோள்கள் வந்துங்க ஆட்சி பெற்றிருந்தாலும் மறைஞ்சிருச்சு, மறைவு ஸ்தானத்துல இருக்கு பாத்தீங்களா? இங்க பாவக சக்கரத்துல வந்து அந்த சூரியன் வந்து செவன்த் ஹவுஸ்ல காட்டுது. கேதுவில் ராகு, அந்த கேது திசையில ராகு புத்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுது. இந்த வருஷம் கடைசி வரைக்கும் அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வேலைகளை எக்ஸாமுக்கு வேணா நீங்க பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. பட் இப்போ கிடைக்காது. ப்ரைவேட்டாக வேணா கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கேது வந்து இப்போ லக்னத்துல இருந்து திசை நடத்திட்டு இருக்கு. இப்போதான் நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விக்கு வந்து ராகு திசை பத்தி சொன்னோம். அவங்களுக்கு லக்னத்துல கேது, ஏழுல ராகு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமாரியா அவங்களுக்கு வந்து பணம் நிறைய லாஸ் ஆச்சுன்னாங்க. பட் அதுக்கு விளக்கம் சொன்னோம். இப்போ கேது என்பது என்ன செய்யும்னா, நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டா எதிர்வினையாக செயல்படக்கூடியது, புரியுதுங்களா? அதனால கேதுனுடைய திசையில ஓன் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. எங்கேயாவது வந்து ஒர்க்குக்கு போய் ஜாயின் பண்ணிடுங்க. மகர லக்கணம் மீன ராசி, சர லக்கணம் ஜல ராசி, ஏதாவது அவுட் ஆஃப் ஸ்டேட் பெங்களூர் அல்லது வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு வாய்ப்பு கிடைச்சா கிளம்பிருங்க. நீங்க என்ன படிச்சு முடிச்சீங்கிறது அதில் போடலை. ஒர்க்குக்கெல்லாம் எதுக்கு வேணாலும் போகலாம் சாமி, உங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலைக்கு போயிருங்க, அது பெஸ்ட். அடுத்தது கவிதா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐந்தில் சனி என்ன செய்யும் அதை பார்த்துட்டு கன்னி லக்கணம் சனி ஐந்தாம் இடத்தில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கு, ரைட். அதோட புதனும் சேர்ந்திருக்கு. பார்வை சந்திரன் புதன் பரிவர்த்தனை ஆல் த்ரீ கிரகம் ஆட்சி, சேட்டன் திசை, புதன் பெட்டர் தன் குரு திசை. கவிதா அவர்களே, தயவு செய்து date of birth, time, place of birth போடுங்க சாமி, அதுக்கப்புறம் பார்ப்போம். வணக்கம் sir, thank you for your service Lakshmi Narasimhan sir. அடுத்தது இவங்க நம் இலங்கை தமிழ் சகோதரி. வணக்கம் ஐயா, ஒரு சகோதரி போன்ற ஒரு நட்பிற்காக கேட்டேன், பதில் கூறினீர்கள், நன்றி. அவர் இதை பார்ப்பதற்கு சாத்தியமில்லை, அவருக்கு அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்றும் தெரியவில்லை. அவர் பிறந்தபோது குறையுடன் தான் பிறந்தார். ஆனால் அவர் குரல் இனிமை என்னை கவர்ந்தது. நன்றாக பாடுவாள், அழகாக வரைவாள். அதுவே எங்கள் நட்புக்கு காரணமானது. அவள் முன்னாள் போராளி. முப்பது வருடங்களுக்கு பின் மறுபடி சந்தித்தேன். அவள் கூறிய வார்த்தை, ஆயுளை மட்டும் தந்த கடவுள் நிம்மதி சந்தோஷம் தரவில்லை என்று இப்போது நீங்கள் அவளுக்கு தீர்க்க ஆயுள் என்று சொல்கிறீர்கள். அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவள் வாழ்வில் நிம்மதி கிடைக்க நன்றி. என் கேள்விக்கு பதில் தந்தமைக்கும் நன்றி. அதாவதுங்க, அவங்களுக்கு வந்து முன்னாள் போராளி என்று சொல்றாங்க. நாம வந்து அவங்களுக்கு தீர்க்காயுஷா இருப்பாங்கன்னு சொல்றோம். ஒருவேளை தீர்க்காயுஷ் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே போயிருப்பாங்க. அவங்களுடைய குறை குறைபாடோடு பிறந்திருக்கிறாங்க, குறை இருக்குங்கிறது உண்மை. ஆனால் என்னுடைய வாக்கு ப பலிதம் என்ன அப்படின்னா, தீர்க்காயுஷாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். அது அவங்க தீர்க்காயுஷா இருப்பாங்க. வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள். உங்களுடைய நட்பிற்கு இலக்கணமாக நீங்க அவங்கள சென்று பார்த்தபோது அடைந்த ஒரு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் தீர்க்காயுஷா இருப்பாங்க. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நூத்தி ஐம்பத்தி ஏழை கடந்து நூற்று ஐம்பத்தி எட்டாவது பகுதியில மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.